ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணவுமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உலகமாகும் விளக்கே போற்றி.
தில்லை பொதுநல விளக்கே போற்றி.
தில்லை பொன்னல விளக்கே போற்றி.
கருணையே உருவாகும் விளக்கே போற்றி.
கருணையே உருவாக்கும் விளக்கே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதியே போற்றி.
கற்பனை கடந்த ஜோதி போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அற்புத கோல விளக்கே போற்றி.
அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
அருமறை சிரத்து விளக்கே போற்றி.
சிற்பர வியோம விளக்கே போற்றி.
சிற்பர வியோம விளக்கே போற்றி.
பொற்புடன் நன்செய் விளக்கே போற்றி.
பொற்புடன் நஞ்சை விளக்கே போற்றி.
உள்ள திருளை ஒழிப்பாய் போற்றி.
உள்ள திருளை ஒளிவாய் போற்றி.
கள்ள புலனை கரைப்பாய் போற்றி.
கள்ள புலனை கரைவாய் போற்றி.
உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி.
பெருகு அருள் சிறக்கும் பெருமான் போற்றி.
பெருகு அருள் சுரக்கும் பெருமான் போற்றி.
இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி.
இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி.
அருவே உருவே அருவுரு போற்றி.
அருவே உருவே அருவுரு போற்றி.
நந்தா விளக்கே நாயகியே போற்றி.
நந்தா விளக்கே நாயகியே போற்றி.
செந்தாமரை தாழ் தந்தாய் போற்றி.
செந்தாமரை தாழ் தந்தாய் போற்றி.
தீபம் மங்கள் ஜோதி போற்றி போற்றி.
தீபங்கள் ஜோதி போற்றி போற்றி.
மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி.
மதிப்பவர் மணமணி விளக்கே போற்றி.
பாகம் பெரியா பராபரை போற்றி.
பாகம் பிரியா பரா.